அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது தேங்காய் முறுக்கு. எப்படி செய்வதென்று பார்க்கலாம். ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. பச்சரிசி மாவு மிஷினில் நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சு அரைச்ச மாவு இதை அரைப்படி சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாகவே அரைச்சி அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். அந்த மாவில் தேங்காய் அரைச்சதை பால் புளியில் அப்படியே சேர்த்துக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். எள் நல்லா கழுவி காய வச்சு நல்லா அரைச்சிட்டு கல் இல்லாமல் கழுவி காய வச்சு வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். முறுக்கு பிழிஞ்சி வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா பபுள்ஸ்லாம் அடங்கிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அடுப்பை ரொம்ப வேகமாக வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த முறுக்கு செய்கிறது. தேங்காய் பால் எடுக்காமல் அப்படியே அரைச்சி ஊற்றிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு வேகமாக எரியக்கூடாது, நல்லா மெதுவாக தான் எரியணும். ரொம்ப வேகமாக எரிஞ்சாக்கா ரொம்ப செவந்து போன மாதிரி போயிடும் முறுக்கு. அரிசி மாவும் தேங்காயும் இருந்தால் போதும், இந்த முறுக்கை டக்குன்னு செய்தால் செய்யலாம். இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுண்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ சாப்பிட்டு காட்டுறேன்.
உங்களுக்கு சத்தம் கேட்குதா? இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.